வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, சங்கரன்கோவில் அருகில் நாற்பது ஏக்கர் நிலம் மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, ரோடு ஃப்ரண்டேஜு ரெண்டாயிரம் அடி இருக்கும். இது மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. இதுக்கு மேலே தார் ரோடு போட போகிறாங்க. ரோடு ஃப்ரண்டேஜிலே இருக்குது. நண்பர்களே, நாற்பது ஏக்கரு விலை ஏழு லட்ச ரூபா கேட்காங்க. ஆறு லட்ச ரூபான்னு தான் தருவாங்க. பின்ன இங்கே வந்துட்டு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு தருவாங்களான்னா வராதிங்க. ஏழு லட்சம் கேட்காங்க, ஆறு லட்சம் தான் முடியும். இடத்து ஓனர் ஆந்திரா, அங்கேருந்து இங்கே வந்து இடம் வாங்கி போட்டிருக்காரு. விற்பனைக்கு வந்திருக்கு. நண்பர்களே, சங்கரன்கோவில் அருகில் உடப்பங்குளம் ஏரியா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரே கையெழுத்து, தனிப்பட்டா பத்திரம், வரைபடம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சி ஓகே சொன்னால் தான் டோசிங் பண்ணி தருவோம். நான் அதுக்கு முன்னாலலாம் இந்த இடத்த திருத்தி எல்லாம் ரெடி பண்ணணுன்னா நாலு லட்ச ரூபா வேணும். நீங்கள் எங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸ் போட்டால் தான் டோசிங் பண்ணி தருவோம். ஓனர் வர சொன்னால் உடனே வந்துடுவாருங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு முத நாளே சொல்லிட்டு வாங்க. இப்போ நாங்கள் வேறு மீடிட்டர் வச்சு இங்கே இடம் பார்த்தா மதியத்துக்கு மேலே எங்களுக்கு காமிங்கன்னா நான் காமிக்க முடியாது. ஏன்னா அடுத்தடுத்து எங்களுக்கு ஆள் வராங்க, நாம் அங்கே போயிடுவோம் வேலையாக. பின்ன நீங்கள் இங்கே வந்து கூப்பிடுங்கன்னா எங்களால் வர முடியாது. முத நாள் சொல்லிவிட்டு காலை முத வேலையாக வந்துடுங்க. மிக அருமையான இடம் நண்பர்களே, விட்டுறாதுங்க. கரிசல் மண் பூமி தான். பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு எல்லாம் விவசாயம் நடக்கு. நண்பர்களே, நாங்கள் வீடியோ எடுக்கும்போது அந்த இடத்துக்கு மேலே ஒரு கருடர் பறந்துச்சு, அதை தான் வீடியோ எடுத்தோம். அதுக்கு நேராக கீழே தான் இடம். விட்டுறாதுங்க. இங்கே வரவும் மேப்பு கொடுங்க, ஓனர் கூப்பிடுங்க அப்படின்னா நாங்கள் கூப்பிடுவோம். ஓனர்கிட்ட வந்து பேசி முடித்து அட்வான்ஸ் போட்டால் தான் இடத்த டோசிங் பண்ணி மற்ற வேலைகள் நடக்கும். ஏன்னா அவர் ஓயாமல் அங்கேருந்து இங்கே வர முடியாது. இங்கே ஒரு மேனேஜர் இருக்கார், அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு, அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ தான் அதில் ரோடு போட்டிருக்காங்க, மெட்டல் ரோடு போட்டாங்க. அடுத்து தார் ரோடு விரிச்சிருவாங்க. ரோடு பாயிரண்டு ஆயிரம் ரெண்டாயிரம் அடி இருக்கும். மிக அருமையான இடம், விட்டுறாதுங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் குறைஞ்ச இடம் உடனே உடனே கிடைக்கும். வணக்கம்.